இப்ப நம்ம பார்க்க போறது இலக்கணம். இலக்கணத்துல வந்து எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம்னா இந்த எழுத்து, எழுத்துக்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல வந்து இக்கு கல்லு பக்கத்துல இக்கு வரக்கூடாது. அந்த தூ, அந்த எழுத்து, காயில், அந்த சென்டர்ல வந்து என்ன வரக்கூடாது, இக்கு வந்து வரக்கூடாது. இனிமே நீங்க சொல்லுங்க எல்லார்கிட்டயும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, எழுத்துக்கள் வாழ்த்துக்கள்ன்ற இடத்துல வந்து இக்கு வந்து வரக்கூடாது, அது முற்றிலும் தவறானது. இனிமே உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி எழுதுனாங்கன்னா நீங்க சொல்லுங்க, இது இக்கு வந்து வச்சு எழுதக்கூடாது அப்படின்னு. ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணத்துல வந்து எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு போன்ற 12 பகுதிகளையும் எடுத்துரைப்பது தான் எழுத்திலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எழுத்துனா என்னன்னு பார்ப்போம். எழுத்துனா மொழிக்கு ஒலி வடிவம், வரி வடிவம் ஆகிய இரண்டையும் கொடுக்கிறது வந்து எழுத்து. ஒலி வடிவம்னா நம்ம உச்சரிப்பு முறை, வரி வடிவம்னா எழுதும் வடிவம், அதை தான் வந்து ஒலி வடிவம், வரி வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது ரெண்டுத்தையும் தரத்தான் வந்து எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப அடுத்தது எழுத்துக்களின் வகை. எழுத்துக்கள் வகை வந்து எழுத்து வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, மற்றொன்று சார்பெழுத்து. முதல் எழுத்துனா உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து ஆக மொத்தம் 30 எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள். அதை சார்ந்து வருவதுதான் வந்து சார்பெழுத்துக்கள். சரிங்களா? இப்போ முதல் எழுத்து வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் எழுத்து என்ன ரெண்டா பிரிச்சிருக்காங்க? உயிர் எழுத்து, மெய்யெழுத்து என ரெண்டா பிரிச்சிருக்காங்க. உயிர் எழுத்தை வந்து நமக்கு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு உயிர் குறில், உயிர் நெடில். இப்போ மெய்யெழுத்தை 3 வகையா பிரிச்சிருக்காங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம் என 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. சார்பு எழுத்து வந்து 10 வகையா பிரிச்சிருக்காங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார உருக்கம், ஔகார உருக்கம், மகர உருக்கம், ஆயுத உருக்கம் என 10 வகையா பிரிச்சிருக்காங்க. இப்போ உயிர் எழுத்து அப்படின்னா என்னன்னு பாத்துருவோம். உயிர் எழுத்துனா தமிழ் மொழிக்கு உயிராய் விளங்கும் எழுத்து தான் உயிர் எழுத்து. நம்ம உடம்புக்கு எப்படி நம்ம உயிர் முக்கியமோ அதே மாதிரிதான் வந்து நம்மளுடைய தமிழ் மொழி வந்து உயிர் வந்து எதுனா நம்மளுடைய உயிர் எழுத்து தான் வந்து உயிர். சரிங்களா? இப்ப உயிர் எழுத்து எத்தனை பார்த்தோம்? 12. என்னென்ன எழுத்து பார்த்துருமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ என 12 எழுத்துக்கள். உயிர் எழுத்து வந்து ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. உயிர் குறி, உயிர் நெடில். இப்போ உயிர் குறில் எழுத்து பார்ப்போம்.
உயிர் குறில் எழுத்துக்கள் 5. என்னென்ன எழுத்து பார்க்கலாமா? அ, இ, உ, ஏ, ஓ என 5 எழுத்துக்கள் உயிர் குறில். உயிர் குறில் எழுத்தை வந்து உயிர் குற்றெழுத்து அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உயிர் குறில் எழுத்து வந்து குறுகிய ஓசை உடைய எழுத்து. இப்ப நம்ம வந்து உச்சரிக்கும் போது அதோடைய சவுண்ட் வந்து இப்ப ஆ அப்படின்னு வந்து ஆ அப்படின்னு சொல்றோமா, ஷார்ட்டா சொல்றோம்ல, அதான் வந்து குறுகிய சொல்வது, குறுகிய ஓசையுடைய எழுத்து குறில் எழுத்து, ஷார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதோடைய உச்சரிப்பு முறை, அதாவது ஷார்ட் சவுண்டை வந்து எப்படி உச்சரிக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அன்னம், அ அன்னம், அம்மா, அணில். அன்னம், அம்மா, அணில். அடுத்த எழுத்து இ. இ பார்க்கலாமா? இலை, இல்லம், இதழ். இலை, இல்லம், இதழ். அடுத்த எழுத்து பார்க்கலாமா? உ. இப்போ ஊ பார்க்கும்போது உழவன், உரல், உப்பு. உழவன், உரல், உப்பு. அடுத்த எழுத்து ஏ. எறும்பு, ஏணி, எட்டு. எறும்பு, ஏணி, எட்டு. அடுத்த எழுத்து ஓ. ஒட்டகம், 9, 1. ஒட்டகம், 9, 1 என இப்போ வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம்? குறுகிய ஓசையுடைய எழுத்து, அதாவது குறில் எழுத்து 5 பார்த்திருக்கோம். இப்போ நெடில் எழுத்து எத்தனைன்னு சொன்னோம்? 7 சொன்னோம். என்னென்ன எழுத்து பார்க்கலாமா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என உயிர் நெடில் எழுத்து வந்து 7. ஏன் நெடில் எழுத்து சொல்றோம்னா நீண்ட ஓசையுடைய எழுத்து, அதாவது லாங் சவுண்ட், நீண்ட ஓசையுடைய எழுத்துனால இது லாங் சவுண்டுன்னு சொல்றோம். எப்படி லாங் சவுண்டு சொல்றோம் பார்க்கலாமா? இப்போ வந்து ஆ வந்து அ அப்படி சொல்றோம். ஆனா இதை வந்து எப்படி சொல்றோம்? ஆ அப்படி லாங்கா போதுல, நீண்டு ஒலிக்குதுல்ல, அதனால இது லாங் சவுண்டு, இது நெடில் எழுத்து அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நெடில் எழுத்து வந்து நெட்டெழுத்து அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதோடைய சவுண்ட் வகைகளை பார்க்கலாமா? சவுண்ட் வந்து ஆனா ஆலமரம், ஆந்தை, ஆடு. ஆலமரம், ஆந்தை, ஆடு. ஈ, ஈட்டி, ஈச்சமரம். ஈ, ஈட்டி, ஈச்சம். அடுத்த லெட்டர் பார்க்கலாமா? இப்போ ஊஞ்சல், ஊசி, ஊதல். ஊஞ்சல், ஊசி, ஊதல். அடுத்த எழுத்து ஏ. ஏடு, ஏழு, ஏணி. ஏடு, ஏழு, ஏணி. அடுத்த எழுத்து ஐஸ்வர்யம், ஐந்து, ஐங்கரன். ஐஸ்வர்யம், ஐந்து, ஐங்கரன்.
அடுத்த எழுத்து ஓ. ஓடம் ஓநாய் ஓட்டம். ஓடம் ஓநாய் ஓட்டம். அடுத்த எழுத்து ஔ. ஔடதம் ஔவை அவ்வியம். ஔடதம் ஔவை அவ்வியம். இப்போ Tamil Teaching சேனல்ல உங்களுடைய உயிரெழுத்து வகைகளில் வந்து இப்போ நம்ம உயிர் எழுத்துக்கள் பார்த்துட்டோம். அதில் குறில் நெடில் பார்த்துட்டோம். அடுத்த எழுத்து என்ன பார்க்க போறோம்னா மெய் எழுத்து.
அனைவருக்கும் நன்றி.